ஒவ்வொருத்தனோட வாழ்க்கையும் இருட்டிலேயே உலாவிட்டு இருக்கு. சரி, எங்கேயாவது வெளிச்சத்தை அப்படியே கொளுத்துவோன்னு பார்த்தா அப்படியே கொஞ்ச நேரம் எரியுது, எவனோ ஒருத்தன் ஊதி விட்டுரு. சரி, அப்போ எப்படி தான் இந்த வெளிச்சத்தை கொளுத்துறதுன்னா, அதுக்கு தான் Mahavatar Babaji அழகா தனக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்கு, அதை வந்து கொளுத்துங்கடா அப்படின்னு எத்தனையோ மக்களுக்கு சொன்னாங்க. அந்த வெளிச்சம் எப்படிங்க எரியும் அப்படின்னா, அதுக்குன்னு ஒரு மார்க்கம் இருக்கு. அந்த மார்க்கத்தை தான் பாபாஜி ஐயா உள்ள கொளுத்துற மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தார். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். Mahavatar Babaji season two. எல்லாருமே வந்து சீசன் ஒன் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் சீசன் ஒன்னோட Playlist இருக்குது, தாராளமாக இப்போ பாருங்கள். ஆக்சுவலாக சீசன் டூ உடைய சிறப்பே வந்து பாபாஜி ஐயா இயேசுநாதர் அவர்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மனிதன்லேருந்து ஒரு அழிவில்லா ஜீவனாக மாற முடிகிற ஒரு சரீரம் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு என்பதை பாபாஜி ஐயா வந்து இயேசுநாதருக்கு அணுக்கி உணர்த்தினார். இது வந்து எல்லாருக்குமே சாதாரணமாக புரியுற விஷயம் இல்லை. ஏன்னா பாபாஜி ஐயாவுடைய காலகட்டமே வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு எக்ஸாக்டாக வந்து அதுக்கான ஒரு எவிடென்ட்டோ இல்லை எக்ஸாக்டான ஒரு ஃபாசில் சப்ஸ்டன்ஸ் எதுவுமே வந்து அவ்வளோ ஈஸியாக நமக்கு கிடைக்காது. ஏன்னா Mahavatar Babaji ஐயா வந்து அவருடைய ஒரு பயிற்சி, தியானம், கிரியா இதெல்லாம் செய்யறதுக்கே வந்து எவ்வளோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதனால தான் அவரும் ஆஞ்சநேயர் போல சிரஞ்சீவி, எப்பயுமே ஒரே உடலோட, எப்பயுமே அதே ஆயுள் காலத்தோட என்ன சரீரம் வேணா எடுக்க முடியும், இந்த உலகத்துல எதை வேணா செய்ய முடியும். பாபாஜி ஐயா அக்னியை பத்தி அழகா விளக்கிருப்போம். அந்த விளக்கத்தை வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து இந்த காலகட்டத்துல புரிய வைக்கிறதுக்கு தான் அந்த ஒரு மேட்ச் பாக்ஸை நான் கையில கொளுத்துனது. ஒரு மேட்ச் ஸ்டிக் போல நம்ம எரிஞ்சு பஸ்மமாய் சாம்பல் ஆயிடும். இருக்கிற வரைக்கும் இந்த அக்னி வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க kundalini வந்து நம்மளுடைய உடல்ல வேலை செய்யல அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. kundalini வந்து எப்பயுமே வேலை செஞ்சாதான் ஒரு மனிதனுடைய ஒரு சரீரமே வந்து இயங்கும். இந்த சக்கரங்கள் இயங்கலைன்னா மனிதன் சரீரமே செத்து போயிடும். அந்த ஒரு பாடி ஃபங்க்ஷனே இல்லாம டேமேஜ் ஆகி டோட்டலா மால் ஃபங்க்ஷன் ஆயிடும். ஸோ அப்போது அந்த ஒரு சரீரத்துக்குள்ள அந்த சக்கரங்கள் இயங்குறதுனால தான் ஒரு மனிதனுடைய பிறவியே ஏற்படுது. மனிதனுடைய ஒரு பிறவி அக்செப்ட் ஏற்படுதுன்னா அந்த சக்கரங்கள் இயங்கலைனாலே உங்க பிறவியே இல்லைன்னா உங்களுடைய மரணமும் வந்துடும், பிறப்பும் இருக்கு. ஸோ அந்த ரியாக்ஷன் வந்து மா மாதாவுடைய அந்த ஒரு மதரோட கர்ப்பத்திலேருந்தே அது வந்து உருவாகும். இதை வந்து எல்லாரும் மனிதர்களும் உணரணும். இது எல்லாருக்காலையும் எல்லாராலையும் உணர முடியல. இப்போ பாபாஜி ஐயா இயேசுநாதர் அவர்கள் அவர்களுக்கு இப்போ பாபாஜி ஐயா இயேசுநாதர் அவர்களுக்கு சொன்ன ஒரு அதீதமான தத்துவமே அதுதான். உடலுடைய சயின்ஸ், நம்மளுடைய மணிப்பூர சக்கரம். அது எல்லாருமே வந்து சக்கரம் இருக்காங்க அது இருக்காங்கன்னு வந்து வாதனை பண்ணுவாங்க, நீங்கள் சாப்பிட்ற உணவு ஜீரணமாகணும்னா அந்த சக்கரம் இருக்கிற அந்த ஜோதி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஜீரணமே ஆகுது. உடல் ஃபுல்லாக அந்த ஆர்கன்ஸ் எல்லாத்துக்கும் அது வந்து டெவலப் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் ஆசிட் சுரக்குது, அதுக்கப்புறம் தான் உங்களோட இன்டெஸ்டைன்ஸ் வேலை செய்யுது. இப்படி இதோடைய ஒரு ப்ராசஸ் வந்து அதோடைய மூல காரணமே அந்த ஜோதி தான். அந்த ஜோதி ஆகப்பட்டது மணிப்பூர சக்கரத்தில் அது பிளேஸ் பண்ணிருக்கு. நம்மளுடைய நாபின்னு சொல்லுவாங்க, ஸ்டமக். ஸோ அந்த ஸ்டமக்குக்கும் அந்த ஒரு லங்ஸு, ஸ்டமக்குக்கு, ரிப்பு எல்லாத்துக்குமே ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்டாக அது இருக்கும். ஸோ இது எல்லாத்தோடைய ஜங்ஷன் பாயிண்ட்டாக இது நடுவில் வந்து பிளேஸ் ஆயிருக்கு. இது முதுகெலும்பில் பிளேஸ் ஆயிருக்கு. அதனால தான் அதோடைய ரொட்டேஷன் வந்து மூச்சு ரொட்டேஷன் பேக் சைடு வழியாக போகும். இது வந்து சுழல் மாதிரி போயிட்டு இருக்கும். இந்த மூச்சு ரொட்டேஷன் வந்து பாபாஜி ஐயா ஜீசஸ்க்கு அந்த ப்ராக்டிஸை டெமோ, லைவ் டெமோ வந்து காமிச்சு இப்படி தான் வந்து உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும், நம்மளுடைய ஆத்மாவையும் இதோடு இணைச்சி இந்த சக்கரங்களையுமே வந்து ஒரே ஸ்டேட்டுக்கு வந்து கொண்டு வர முடியும். இதெல்லாம் இணைக்கிற ஒரே ஜோதி வந்து அந்த மணிப்பூர சக்கரம் தான். அப்போ அந்த மணிப்பூர சக்கரத்தை வச்சு தான் எல்லாமே பண்ண முடியும். ஒரு பூவை பழமாக மாற்ற முடியும், ஒரு ஆப்ஜெக்டை கண்ணாலே இப்படி மூவ் பண்ணி அங்கே வந்து தூக்கி போட முடியும், இங்கேருந்து நினைக்கிற இடத்துல எங்கே வேணால் வந்து நீங்கள் நெருப்பு கொளுத்த முடியும். இந்த மாதிரி பல பவர்ஸ் வந்து அந்த மணிப்பூர சக்கரத்துக்கு இருக்குது. இப்பேற்பட்ட ஞானத்தை பாபாஜி ஐயா அந்த இயேசுநாதருக்கு அணுக்கி அவர் வந்து உபதேசம் பண்ணார். இது வந்து எங்கெங்க ஹிஸ்ட்ரி இருக்கா, எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னா, இது நிறைய விஷயங்கள் ஞானத்தை உள்ளே போகும்போது நமக்கு எவிடன்ஸ், ப்ரூஃபு, சயின்ஸு இதெல்லாம் தாண்டி ஞானம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஹிஸ்டாரிக்கல் ரிட்டர்ன்ஸே வந்து இருக்குது. இயேசுநாதர் பாபாஜியோட இருந்தது, இயேசுநாதர் வந்து போகரோடு இருந்தது, இயேசுநாதர் ஈஜிப்டில் இருந்தது. எல்லாத்துக்கும் ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் டைம் லைனோடு இருக்குது. பதினெட்டு வருஷம் அவர் எங்கெங்கே போனாருன்னு. அப்படியே அவர் மகாவதார் பாபாஜியோட ஒரு பன்னிரெண்டு வருஷம் அவர் வந்து பயிற்சியில் இருந்தார். கபட் தியானம், அதீத சக்திகள். ஸோ அப்பேற்பட்ட மகான்கள் ரெண்டு பேருடைய நோக்கமே வந்து இந்த பூமியில் பல மனிதர்கள் குழம்பி போயிருக்காங்க. இந்த பல மனிதர்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா நிம்மதி வேணும். நல்ல ஒரு ஆத்ம போதனை யார் பண்ணுவா? அப்பேற்பட்ட குருமார்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. அதனால் நிறைய இடங்கள்ல இந்த கிரியா பற்றி யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த சிறந்த யோகமே கிரியா யோகம் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது வந்து பல சயின்டிஸ்டாலேயோ ப்ரூவன் பண்ணப்பட்டுருச்சு. இதுக்கு மிஞ்சி ப்ரூஃப் எவிடன்ஸ் தேவையும் இல்லை. ஸோ இது பார்க்குற எல்லாருக்கும் சீசன் டூ உடைய பிகினிங்கே வந்து மணிப்பூர சக்கரத்தோடைய வேறு பற்றி நம்ம பேசியிருக்கோம். இந்த மாதிரி ஜோதி உங்கள் உடலுக்குள்ளே இயங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து உணராத நம்ம வந்து பல இடங்களுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கோம். தெரியாதவன் நம்ம வந்து அந்த அக்னினா என்னன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு ஒரு மனிதனுக்கும் ஹேட்ஸ் ஆஃப். நீங்கள் வந்து சரா சராசரியான மனிதர் இல்லை. உங்களுக்குள்ள அவ்வளோ சக்திகளை வந்து இறைவன் உள்ள ஆத்மா மூலியமாக வச்சுருக்கிறார். அதை வந்து வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம், பாடாக்க வேண்டாம். நம்ம வந்து ஒரு முட்டாளாக இருக்க வேண்டாம். நம்ம அதீத அறிவாளிகள். அந்த அறிவை பயன்படுத்துறதுக்கு தான் இந்த ஒரு ஞான பாதையை மகான்கள் உருவாக்கிட்டு போ போனது. அதை வந்து உணர்வது நம்மளுடைய ஒரு கடமை. இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு போகணும், பணம் வேணும் அது வேணும்னு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து இறைவன் பேலன்ஸ் பண்ணுவார். அதுக்கான தைரியம் தான் வந்து உங்களிடம் இருக்கணும். ஸோ இதை சொல்லி இந்த Mahavatar Babaji season two episode ஒன்று நான் என் பண்ணுறேன். ஹரி ஓம்.